ஊரும் சிறப்பும். ஊர் பெயர் பண்ருட்டி, சிறப்பு பலாப்பழம். சேலத்தின் சிறப்பு மாம்பழம். மதுரையின் சிறப்பு மல்லிகை. காங்கேயத்தின் சிறப்பு காளை. பழனியின் சிறப்பு பஞ்சாமிர்தம். தூத்துக்குடியின் சிறப்பு உப்பு. கோவில்பட்டியின் சிறப்பு ம கடலை மிட்டாய். திருநெல்வேலியின் சிறப்பு அல்வா. சோழவந்தானின் சிறப்பு வெற்றிலை. ஸ்ரீவில்லிபுத்தூரின் சிறப்பு பால்கோவா. காரைக்குடியின் சிறப்பு செட்டிநாடு சமையல். தி தஞ்சாவூரின் சிறப்பு தலையாட்டி பொம்மை வீணை. காஞ்சிபுரத்தின் சிறப்பு பட்டுப்புடவை. திண்டுக்கல்லின் சிறப்பு பூட்டு. ஆம்பூரின் சிறப்பு பிரியாணி. சிவகாசியின் சிறப்பு பட்டாசு. திருப்பூரின் சிறப்பு ஆடை. கும்பகோணத்தின் சிறப்பு வெற்றிலை. பவானியின் சிறப்பு படுக்கை விரிப்பு. மார்த்தாண்டத்தின் சிறப்பு தேன். தேனியின் சிறப்பு கரும்பு. ஊத்துக்குளியின் சிறப்பு வெண்ணெய். பத்தமடையின் சிறப்பு பாய். திருச்செந்தூரின் சிறப்பு பனைவெல்லம். வாணியம்பாடியின் சிறப்பு பிரியாணி. கரூரின் சிறப்பு படுக்கை விரிப்பு. பொள்ளாச்சியின் சிறப்பு இளநீர். ராஜபாளையத்தின் சிறப்பு நாய். நாச்சியார் கோயில் சிறப்பு விளக்கு. திருப்பாச்சியின் சிறப்பு அரிவாள். விருதுநகரின் சிறப்பு பரோட்டா. சின்னாளப்பட்டியின் சிறப்பு கண்டாங்கி சேலை. உடன்குடியின் சிறப்பு கருப்பட்டி. மணப்பாறையின் சிறப்பு முறுக்கு. அலங்காநல்லூர் சிறப்பு ஏறுதழுவுதல். நன்றி, வணக்கம்.